Homogeneous system of linear equation, சமபடித்தான சமன்பாடு தொகுப்பு அப்படிங்கிறதுல நமது 12ஆம் வகுப்பு கணித பாடப்புத்தகத்தில் உள்ள EXERCISE 1.7 இருக்கக்கூடிய ரெண்டாவது கொஸ்டின், லாம்டாவின் எம்மதிப்பிற்கு இந்த மூணு சமன்பாடுகள் அடங்கிய ஒரு தொகுப்பு வெளிப்படை தீர்வு வெளிப்படையற்ற தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி, அதாவது trivial solution non trivial solution எப்போ கிடைக்கும், லாம்டாவுக்கு எந்த வேல்யூ போட்டால் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய சம்மோட ஆன்சரை geogebra 3D graphics வியூவில் பார்த்து ஆன்சர் எந்த மாதிரியான லாம்டா வேல்யூக்கு எந்த மாதிரி ஆன்சர் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கணக்கோட சொல்யூஷனில் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரியான எக்லோன் ஃபார்ம் அமைச்சோம்னா நமக்கு லாம்டா -8 கிடைக்கும். அதில் லாம்டாவோட வேல்யூ 8, 8 போடலைன்னா அது நமக்கு ட்ரிவியல் சொல்யூஷனை தரும், அதாவது வெளிப்படை தீர்வை தரும். 8 போட்டோம்னா லாம்டாவுக்கு 8ங்கிற வேல்யூ போட்டோம்னா நான் ட்ரிவியல் சொல்யூஷன், அதாவது வெளிப்படையற்ற தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத அந்த சொல்யூஷன்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்குவோம். இதை இப்போ கிராஃபிக்கலாக பார்த்து எப்படி அந்த லாம்டாவுக்கு 8 போட்டால் என்ன நடக்குது, 8 போடலைன்னா என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கோமா. geogebra 3D graphics வியூவில் ஃபஸ்ட்டு நம்ம ஈக்குவேஷன் 1 டைப் பண்ணோம்னா இதை மாதிரியான பிளேன் நமக்கு கிடைக்கும். இதுதான் ஈக்குவேஷன் 1 குறிக்கக்கூடிய பிளேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஈக்குவேஷன் 2 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா லாம்டாவோட இருக்கக்கூடிய ஈக்குவேஷன். லாம்டாவுக்கு 1ங்கிற வேல்யூ நம்ம அதில் ஸ்லைடரை ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு இதை மாதிரியான பிளேன் நமக்கு கிடைக்கும். இந்த பிளேனில் பார்த்தீங்கன்னா ரெண்டும் இன்டர்செக்ட் ஆகுது. இவை சமபடித்தான சமன்பாடு தொகுப்புங்கிறதுனால ஆரிஜின் வழியாக போகுது, 0, 0, 0 வழியாக செல்லுது. லாம்டாவோட வேல்யூவை நம்ம நகர்த்தினோம்னா அந்த பிளேனோட ஈக்குவேஷனும் மாறுது பாருங்கள், அந்த பிளேனோட ஈக்குவேஷனும் மாறுது. அடுத்து ஈக்குவேஷன் 3 அப்படிங்கிறதையும் நம்ம டைப் பண்ணோம்னா நமக்கு இதை பார்த்தீங்கன்னா மூணு பிளேனும் இருக்கக்கூடிய அந்த த்ரீ டைமென்ஷனல் டயக்ராம் கிடைக்குது. மூணு பிளேனுமே பாருங்கள் 0, 0, 0 அப்படிங்கிற அந்த ஆரிஜின் வழியாக செல்லுது. இந்த சமபடித்தான சமன்பாடு தொகுப்பு எப்போதுமே ஒருங்க உடையது, அதாவது மூணுக்கும் இன்டர்செக்ட் ஆகிற பாயிண்ட் வந்து எப்போதுமே இருக்கும், அதாவது எப்போதுமே ஒருங்கை உடையது அப்படிங்கிற மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது பார்த்தாலே தெரியுது பாருங்கள், மூணுமே இந்த ஆரிஜின் வழியாக போகுது பாருங்கள், 0, 0, 0 அப்படிங்கிறது வழியாக போகுது பாருங்கள். இப்போ இதில் லேம்டாவோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 3 இருக்குது. இதே 4, 5, 6, 7, 8 போட்டோம்னா மூணுமே ஒரே லைனில் இன்டர்செக்ட் ஆகிற மாதிரி தெரியுது பாருங்கள். மூணுமே ஒரே லைனில் இன்டர்செக்ட் ஆகுது. அதாவது மூணுக்கும் சேர்த்து பார்த்தீங்கன்னா நிறைய தீர்வுகள் இருக்கும், வெளிப்படையற்ற தீர்வுகள், எண்ணற்ற தீர்வுகள் கிடைக்குது, தெரியுது. இதை இன்னும் நம்ம கிளியராக தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ என்ன பண்ணோம்னா ஃபஸ்ட்டு ரெண்டு பிளேன் ரெண்டு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே பிளேன் ஈக்குவேஷனு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ரெண்டுமே தளத்தின் சமன்பாடுகளை குறிக்குது. ரெண்டும் இன்டர்செக்ட் ஆகிறத ஒரு கோடாக குறிச்சிக்கோம். இப்போ அந்த ரெண்டு பிளேனில் ரெண்டையுமே எடுத்துட்டோம்னா பாருங்கள், இது ஒரு கோடு, இது பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு தளங்களும் வெட்டுற அந்த கோடு. ஓகே, இப்போ மற்ற ரெண்டு தளங்கள் வெட்டுற கோடு பார்த்தீங்கன்னா அதுவும் நம்ம எடுத்துக்கிறோம். பார்த்தீங்கன்னா இருக்கிறதே தெரில பாருங்கள், அதாவது மூணு தளங்களும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வெட்டுனுச்சுன்னா ஒவ்வொரு மொதல் தளமும் ரெண்டாவது தளமும் வெட்டினா ஒரு கோடு, மொதல் தளமும் மூணாவது தளமும் வெட்டினா இன்னொரு கோடு கிடைக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரே கோடாக தான் தெரியுது. ஏன்னா லேம்டாவோட வேல்யூ 8. இதே லேம்டா வேல்யூ பாருங்கள், மற்ற வேல்யூக்கு பாருங்கள். இப்போ லேம்டாவோட மற்ற வேல்யூக்கு ரெண்டு கோடுகள் தெரியுது பாருங்கள். ரெண்டும் அந்த ஆரிஜின் வழியாக செல்லுது. அதாவது ரெண்டு ரெண்டாக எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு இன்டர்செக்டிங் லைன் வந்து ரெண்டு இடத்துல தெரியுது. அது லேம்டாவோட மற்ற வேல்யூக்கெலாம் தெரியுது பாருங்கள். அதே லேம்டாவோட வேல்யூ 8ங்கிறப்ப மூணு பிளேனுமே ஒரே இடத்துல இன்டர்செக்ட் ஆகுது அப்படிங்கிறது இதுலேருந்து தெரியுது. இப்போ மூணுமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கோட்டில் இருக்கக்கூடிய அனைத்து புள்ளிகளுமே அதற்கு தீர்வாக அமையுது. அதனால தான் லேம்டாவோட வேல்யூ 8னா எண்ணற்ற தீர்வு, அதாவது வெளிப்படையற்ற தீர்வு கிடைக்குது. லேம்டாவோட வேல்யூ 8 இல்லைன்னா வெளிப்படை தீர்வு கிடைக்குது அப்படிங்கிறத இந்த ஜியோஜிப்ரா கிராஃபிக்ஸ் வியூ மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Thank you.